Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Toyota etios Liva அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2014க்கு 12, வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விங்கிற வேரியன்ட் தான். ஓனர் வந்து ரெண்டு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,08,510 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 23/12/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த காரோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 2,61,746 ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரன்ட்ருக்காங்க. எஃப்சி லெவலில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,20,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS 2 ABS வந்துடும் இருக்காங்க. ஏபிஎஸ் இல்லை, ஏர் பேக் 2 ஏர் பேக் வந்துடும் இருக்காங்க. பார்க்கிங் சென்சார் இருக்குது. ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவரில் மணியாக நீங்கள் தான் போட்டுருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 60% நல்லாயிருக்கும் இருக்காங்க. இந்த கார் பார்க்க இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 48 AC 7630 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர், பெட்ரோல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,20,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க.